ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ நேத்துக்கான எபிசோட் பார்த்த பல மக்களுக்கு பல கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. என்னன்னா ப்ரோ என்ன ஆச்சு ப்ரோ, சேத்தனை திடீர்னு விஜய் பார்வதிக்கு இப்படி சப்போர்ட் கொடுக்குறாரு ப்ரோ, என்ன ப்ரோ வியானாக்கு திடீர்னு இவ்வளவு பாராட்டுகள் ப்ரோ, என்ன ப்ரோ காமு மாமாவை எதுவுமே சொல்ல பாராட்டி உட்கார வைக்கிறாரு, என்ன ப்ரோ நடந்துட்டு இருக்கு, இவங்க மூணு பேர் தான் அப்ப டைட்டில் வின்னருக்கு போக போறாங்களா ப்ரோன்னு சொல்லிட்டு மக்களுக்கு பல கொஸ்டின். அடுத்த கட்டமா ஏன் ப்ரோ சுபிக்ஷாவை பத்தி எதுவுமே கேட்கல, ஏன் ப்ரோ கெமி எழுப்பி எதுவுமே கேட்கல, என்னதான் நடக்குது ப்ரோ, சேதனை என்னதான் பிளான் போட்டிருக்காங்க, ஏதோ நடக்குது ப்ரோன்னு சொல்லிட்டு மக்களுக்குள்ள டவுட் வர ஆரம்பிச்சு, கொஸ்டின் வர ஆரம்பிச்சு. ஆக்சுவலா இங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இந்த ஆட்களை ஏன் இந்த மாதிரி கிண்டி விட்டுருக்காங்கன்னா, வீட்டுக்குள்ள ஒயில் கார்டு வராங்க, ஓகேவா? ஒயில் கார்டு வராங்கன்னா ஒயில் கார்டு ஒரு கேம் போடுவாங்க, அதுக்கு ஆப்போசிட்ல வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் கேம் போடணும், அந்த கேம் போடுற நபர்கள் தான் இவங்க, ஓகேவா? இப்போ விஜே பார்வை பாராட்டியாச்சு, விஜே பார்வை பேசுற கருத்துக்கள்லாம் நல்லா இருக்குது, நீங்க நிறைய இடங்கள்ல நல்ல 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 கருத்துக்களை வைக்கிறீங்க, ஒரு சில விஷயங்களை மட்டும் மாத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு நேத்து சேதனை சொல்லிட்டாங்க. அப்போ விஜே பார்வதியோட மைண்ட்ல இப்ப என்ன இருக்கும், ஓகே அப்ப நம்ம ஆடுற கேம் கரெக்ட் தான், மத்த எல்லாரும் தான் தப்பு, அப்ப நம்ம கரெக்டா தான் போயிட்டு இருக்கோம், நம்ம பேசுற விஷயங்கள் கரெக்ட் தான் சொல்லிட்டு வர்ற ஒயில் கார்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்ல சண்டையை போடுவாங்க. உடனே சண்டை தான், இந்த ஓகே அப்படியா இந்த மாதிரி கேட்கிற விஷயம்லாம் அங்க இருக்காது, உடனே சண்டை, கண்டிப்பா சண்டையை போட்டு உருண்டுருவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம காமு மாமாவை பொறுத்த வரைக்கும் இந்த வாரமும் சில பல தப்புகள் செய்ய தான் செஞ்சாங்க. ஆனா நம்ம சேதனை என்ன பண்ணாங்க, உங்க மேல எனக்கு இந்த வாரம் எந்த ஒரு இதுவுமே இல்லை, நீங்க இந்த வாரம் நல்லா தான் இருந்தீங்க, அதனால உங்ககிட்ட நான் பேச விரும்பல, அதனால நீங்க ஃப்ரீயா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்ல. ஸோ காமு மாமாவுக்கு இப்போ எப்படி இருக்கும்னா கொம்ப சீவி விட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா காமு மாமா இந்த வாரமும் தப்புகள் பண்ணதான் செஞ்சிருக்காரு. காமு மாமா மேல நம்ம விஜய் பார்வதி ஃபேக்கா ஒரு விஷயத்தை வைக்க தான் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது எப்படி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது காமு மாமாவை இவ்வளோ ஈஸியாக நம்ம சேதனை விடுறாங்கன்னா அதுக்கு காரணம் இருக்கு, ஓகேவா? அதுக்கு காரணம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியானாக்கு கவனிச்சிருப்பீங்க, அப்பா வியானா நீங்க தான் மாசான பிளேயர், வியானா நீங்க தான் இண்டிவிஜுவல் பிளேயர், வியானா நீங்க தான் மாசு போங்க, நீங்க தான் டைட்டில் வின்னர் போங்க அப்படின்ற மாதிரி நேற்று இருந்து சம்பவம் போயிட்டு இருக்குது. ஏன்னா சேதனை பண்ண சம்பவம் அப்படி. இது எல்லாமே ஒயில் கார்டுக்கான ஒரு கேம், அதை முத புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ஒயில் கார்டுக்கான கேம். அண்ட் கெமியை ஏன் டச் பண்ணல, சுபிக்ஸாவை ஏன் டச் பண்ணல எனக்கு தெரியல. மேபி அவங்க ரெண்டு பேர்கிட்ட கண்டென்ட்டே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் உண்மையாவே கண்டென்ட் இல்லை, அதனால டச் பண்ணலன்னு நினைக்கிறேன். பட் இவங்க மூணு பேரை வச்சு தான் வரப்போகிற வாரம் ஆட்டம் மாறப்போகுது. ஏன் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். முக்கியமாக நேற்றுக்கான எபிசோட் இப்போதான் உட்காந்து ரிட்டன் ரிட்டன் பார்க்குறேன். பார்க்க பார்க்க பா சேதனா வச்சு செஞ்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக இன்னைக்குமே ஒயில் கார்டு மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே சேதனை வந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஒரு சில பேர் இல்லை ப்ரோ இன்னைக்கு டேரெக்டாக ஒயில் கார்டு மட்டும் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இல்லை ப்ரோ இன்னைக்கு ரோஸ்ட் இருக்கு, பிரவீனுக்கும் அவங்க பேர் என்ன விஜய் பார்வதிக்கும் சின்னதாக ரோஸ்ட் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அது என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி ஓகே, இவங்களுக்கான ஆட்டம் இதுக்கப்புறம் ஒயில் கார்டுக்கான ஆட்டத்தை எப்படி மாற்றும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒயில் கார்டை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள போயிட்டு கண்டிப்பா கூட்டம் சேர மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அமித் மட்டும் கூட்டம் சேருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அமித் மட்டும் தான் எல்லாத்தையும் ரொம்ப ஃபன்னா பேசிட்டு இருக்காராம். ஸோ மற்றபடி யாருமே ஃபன்னா பேச போறது இல்லை. எல்லாருமே ஒரு மாதிரி தனியாக ஒரு கேம் பிளே போடுறேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கான விஷயத்த உடைக்க பார்ப்பாங்க. அப்படி உடைக்க ட்ரை பண்ணும்போது விஜே பாருக்கு ஆப்போசிட்ல ஏதாவது பேசினாங்கன்னா விஜே பாரு உடனே ஆப்போசிட் பண்ணி பேசி, இல்லைங்க நாங்க கரெக்டாக தான் கேம் விளாடுறோம், ஓகேவா, எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன பண்றோம், நீங்க இப்பதானே வந்திருக்கீங்க, உங்களுக்கான ஆட்டத்தை போடுங்க, நீங்க என்னத்தை கிழிக்கிங்கன்னு நாங்கள் பார்க்குறோம், அதுக்கப்புறம் ஆட்டத்தை போடலான்னு சொல்லிட்டு கண்டிப்பா Vj Parvathy ஆப்போசிட் பண்ணுவாங்க. ப்ரோ இது நமக்கு வேணுமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வேணும் ப்ரோ. ஏன்னா இத்தனை நாட்கள் விஜே பார்வதிக்கான கண்டென்ட் தான் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள போயிருக்க அந்த 4 ஒயில் கார்டை அடிக்கிற ஒரே ஒரு நபர் எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வதியா இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வதியை மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா மற்ற எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஆப்போசிட் பண்ணி பேசுவாங்க, லைட்டா ஆப்போசிட் பண்ணி பேசுவாங்க, கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்து விஷயங்களை கறக்க ட்ரை பண்ணுவாங்க. மற்றபடி யாருமே பொங்கி வெடிக்க மாட்டாங்க. பட் Vj Parvathy எனக்கு தெரிஞ்சு பொங்கி வெடிப்பாங்க. ஏன்னா சாண்ட்ரா அவர்கள் வீட்டுக்குள்ள போய் சம்பவம் பண்ணியிருக்காங்க போல. ஸோ சாண்ட்ரா போன முதல் நாளே மோதுறாங்கன்னா சாண்ட்ரா மேல Vj Parvathy ஒரு குறி வச்சிருவாங்க, பிளாக் லிஸ்ட், எப்படி பிளாக் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் லிஸ்ட்ல போட்டு அவங்கள டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ டார்கெட் பண்ணி அங்க அட்டாக் பண்ணும்போது ஒயில் கார்டு மொத்தமா சேர்ந்து இங்க ஒரு அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் தான் ஒரு 3-4 டீம் பிரிய ஆரம்பிக்கும். ஒயில் கார்டு எல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு டீமா மாறுவாங்க. அங்க அன்பு கேங்க எப்பவும் போல களிமண் மாதிரி இருக்கும். இங்க நம்ம பார்வக்கா எப்பவும் போல பக்கத்துல ஒரு 2 பேரும் எடுத்து வச்சு ஒரு ஆட்டத்தை போடுவாங்க. இதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ள ஆட்டங்கள் ஆரம்பிக்கும். உண்மையான பிக் பாஸ் இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கும். ஸோ நம்ம Vj Parvathy இங்க தேவை. அதனாலதான் சேதனை சீவி விட்டு போயிருக்காங்க கொம்பை, நீ குத்தி மலத்துமா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இங்க நமக்கு Vj Parvathy வேணும், ஓகேவா. அடுத்தது காமு மாமா. காமு மாமாவை பொறுத்த வரைக்கும் அவரை திட்டி உட்கார வச்சிட்டாங்கன்னா அவர் அதுக்கப்புறம் சத்தம் கொடுக்க மாட்டார். இந்த வாரம் மட்டும் காமு மாமாவை நீங்க பண்ணதெல்லாம் தப்புங்க, உங்க மேல ஒரு பொண்ணு வந்து ஒரு அலிகேஷன் வச்சிருக்காங்க, நீங்க ஏதோ தப்பா தொட்டிங்களாமன்னு சொல்லிட்டு இந்த டாபிக்கை மட்டும் சேதனை கொண்டு வந்திருந்தா இந்த வாரம் ஃபுல்லா காமு அமைதியா இருந்துருவார். கரெக்டா இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த வாரம் ஃபுல்லா காமு அமைதியா இருப்பாரு, சத்தமே வராது. ஏன்னா போன வாரம் விழுந்து அடிக்கு தான் காமு இந்த வாரம் ஃபுல்லா அமைதியா இருந்தார், ஓகேவா. அப்படி இருக்கும்போது இந்த வாரமும் அடிச்சுட்டா காமு இந்த வாரம் அமைதியாயிட்டா ஒயில் கார்டுக்கு கண்டென்ட் கொடுக்கறது யாரு, ஒயில் கார்டு அடிக்கிறது யாரு? ஸோ இவங்கெல்லாம் வேணும், இவங்கெல்லாம் வேணும். அதனாலதான் இவங்களுக்கு ஒரு சீவு, யாரு நம்ம காமு மாமாவுக்கு ஒரு சீவு, காமு குத்தி மலத்துங்க, நீங்க தான் ஆட்டத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஸோ காமு இப்போ மைண்ட்ல என்ன நினைச்சிருப்பாருன்னா, இந்த வாரம் நம்ம ஒரு சில விஷயங்கள் சண்டை போட தான் செஞ்சோம், அப்போ கரெக்டாக சண்டை போட்டிருக்கோம், சண்டை போடலாம், அப்போ கரெக்டாக சண்டை போடணும்னு சொல்லிட்டு வர்ற ஆட்கள் டைமே கரெக்டாக சண்டை போடுறாங்க வரல சண்டையை போடுவார். ஸோ காமு மாமா நமக்கு வேணும். இங்கே வியானா தான் எதுக்குன்னே தெரில. வியானா நான் முன்னாடியே சொன்னேன்ல ப்ரோ, வியானா ஒரு நல்ல கேரக்டர் தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், செம, ஓகேவா. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து தேவையில்லாமல் இந்த காதல் கண்டென்ட்டுக்குள்ள குதிக்காம நான் எதுக்கு வந்திருக்கணும் அதை மட்டும் பார்க்குறேன்ப்பா அப்படின்னு மாதிரி சொல்லி உட்காந்துருக்காங்களா, அந்த விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஆனால் அவங்க வந்து ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு மொத்தமே 2 இல்லை 3 லைஃப் தான், ஓகேவா. நம்ம கேமில் நமக்கு லைஃப் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் 2 இல்லை 3 லைஃப் தான். ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பாயிண்ட் வைப்பாங்க, அதாவது கரெக்டான பாயிண்டாக இருக்கும், அங்கே ஒரு பாயிண்ட் வச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் எங்கே இருக்காங்கலாம் தெரியாது, இங்கே யார் சுற்றிட்டு இருப்பாங்க, அப்புறம் வருவாங்க. திருப்பி ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஏதாவது யாராவது பேசிட்டு இருக்காங்க, இல்லை இவங்களுக்கு ஆப்போசிட்ல யாராவது பேசுறாங்கன்னா அங்கே போயிட்டு ஒரு பாயிண்ட் இந்தாங்க, ஆனால் கரெக்டான பாயிண்டாக இருக்கும், வச்சுட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். இவ்வளோதான் வியானாக்கான கேம் இருக்கு. இப்போ நேற்று நைட்லேருந்து நான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறேன், வியானா தான் டைட்டில் வின்னர், வியானா தான் மாசு, வியானா தான் கெத்து, வியானா தான் இந்த சீசனை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்றாங்க. நீங்க எல்லாம் பிஆரா இல்லை உண்மையாவே வியானாவை பிடிச்சி பண்றீங்களா எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரியும், என்ன தெரியும், ஒரு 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 கூட்டம் இருக்கு வியானாக்கு முட்டு கொடுக்குறேன்னு. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்த முதல் நாளே 30 இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஆட்கள் தான் நீங்க, ஓகேவா? ஸோ அதனால நீங்க வந்து நாங்கள் ஒரிஜினல் ஃபேன்ஸ் அப்படின்னு வந்து முட்டு கொடுக்க கூடாது. ஒரிஜினல் ஃபேன்ஸ் மேபி இருப்பீங்க, ஏன்னா நம்ம சாட்ல கூட நிறைய பேர் இருக்காங்க. பட் எனக்கு என்னன்னா, இப்போ என்ன வியானாவை நீங்க டைட்டில் வின்னர் ரேஞ்சுக்கு கொண்டு போறீங்க? நேற்று நடந்தது ஒரு கொம்பு சீவல் மட்டுமே, அதை முத புரிஞ்சுக்கணும். நேற்று நடந்தது ஒரு கொம்பு சீவல். ஏன்னா வியானா கையில 3 லைஃப் வச்சிருந்தாலும் கரெக்டான கருத்துக்கள் வைக்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க மத்தெல்லாம் என்ன பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது, ஓகேவா? அந்த வகையில கரெக்டான கருத்துக்கள் வைக்கிறாங்க. அப்போ கூட கொஞ்சம் கொம்பை சீவுனா கியூட்டா பண்றீங்க பேர்ல திருப்பி வர்ற ஆட்கள்ட்ட போய் கிரிஞ்சா என்னத்தையா பண்ணிட்டு இருப்பாங்க. அது கண்டென்ட்டா மாறும், சண்டைகள் வெடிக்கும், அக்கா உட்காந்து அழுவாங்க, யார் வியானா பாருங்க டிராமா நடக்கும் இந்த வாரம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அந்த கண்டென்ட்டுக்காக தான் இந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஸோ தயவு செய்து இந்த டைட்டில் வின்னர்லாம் தூக்கிட்டு வராதீங்க, ஓகேவா? ஒரு வாரத்தில் ஒரே ஒரு கருத்துக்களை மட்டும் வைக்கிற ஆளுக்கு டைட்டில் கொடுக்க முடியாது. இந்த வாரம் ஃபுல்லாக என்ன கருத்துக்களை வச்சாங்க? பிரவீனுக்கு ஆப்போசிட்ல ஒரு சண்டையை போட்டாங்க, என்னை பார்த்து நீ முறைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை. அப்புறம் அந்த யாரா அந்த பையன் டாஸ்க்ல ஒரு கருத்து. இந்த ரெண்டு கருத்து தான் இந்த வாரம் ஃபுல்லாக வச்சிருக்காங்க. டைட்டில் கொடுத்துருவீங்களா? அப்போ டே 1ல இருந்து 3 ப்ரொமோ, 1 மணி நேரம் எபிசோடு எல்லாத்துக்குமே கண்டென்ட் கொடுத்தா Vj Parvathy எங்க போவாங்க? என்ன ப்ரோ திடீர்னு அக்காவுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னா ப்ரோ நியாயமா பேசணுமா இல்லையா? இந்த ஷோக்கு தேவையான விஷயம் என்ன? கண்டென்ட். மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு இருக்கணும், மக்களை வந்து அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த விஷயத்தை பண்ணது யாரு? Vj Parvathy தானே. நெகட்டிவாவே பண்ணாலும் பண்ணாங்கல்ல. இந்த ஷோவை பார்க்க வச்சது Vj Parvathy தானே. அது என்ன Vj Parvathy எல்லாம் உதறி விட்டுட்டு வியானா டைட்டில் வின்னர். நீங்க சும்மா எந்திரிச்சு சாரி சார், ஐயோ ஓகே சார் உட்காரலாமா, இவங்களுக்குலாம் இதுக்கெல்லாம் டைட்டில் கொடுக்க முடியாது. இதுக்கெல்லாம் டைட்டில் கொடுக்க முடியாதுப்பா. நீங்கள் வேணா கள்ள ஓட்டுகளை போட்டு எத்தனை நாள் வேணா கூட்டுவாங்க. மேபி நல்ல ஓட்டுகள் கூட இருக்கலாம், பட் கள்ள ஓட்டுகள் பல விதத்தில் இருக்கு, ஓகேவா? அதை நீங்கள் தவிர்க்கலாம் முடியாது, அது இருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் டைட்டில் கொடுக்க முடியாது. சும்மா நானும் பார்த்துட்டு இருக்கேன் நேற்று நைட்ல இருந்து Viana title winner, Viana title winner. ரெண்டு கருத்தை சொன்னால் டைட்டில் கொடுத்துருவீங்களாங்க? அப்போ அந்த பிக் பாஸை நீங்கள் வந்து கருத்து சொல்கிற ஆட்களை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? கருத்து சொல்கிற ஆட்களுக்கு டைட்டில் அப்படி அப்படி தூக்கி கொடுத்துறது என்ன எப்ரா கொடுமை பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா மனசை தொட்டு சொல்லுங்க ப்ரோ. போன வாரம் வியானா என்ன கண்டென்ட் பண்ணாங்க? ஒரு டாஸ்க்காக உருப்படி விளாண்டாங்களா? ஒரு டாஸ்க்குள்ளே உள்ள போலையா? எல்லா டாஸ்க்கும் சும்மா சைடில் தான் இருந்தாங்க. மற்ற ஆட்களாச்சும் ஒவ்வொரு டாஸ்க்குள்ள போய் ட்ரை ஆச்சும் பண்ணாங்க. இவங்க டாஸ்க்கு கூட ட்ரை பண்ணல. ரெண்டு இடத்துல ரெண்டே ரெண்டு கருத்து வச்சுன்னா டைட்டில் வின்னர். நீங்க நினைக்கலாம் என்ன ப்ரோ வன்மத்தை கக்குறேன். வன்மம் இல்லைங்க, வருத்தம் வருத்தம். ரெண்டே ரெண்டு கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு டைட்டில்னு சொல்லிட்டு வருத்தம் இருக்குது, ஓகேவா? பட் நான் திருப்பியே சொல்கிறேன், சேதனே நேற்று பண்ண விஷயம்லாம் கொம்பு சீவல் மட்டும்தான், புரிஞ்சுக்கோங்க. ஒயில் கார்டாக குத்துறதுக்கு இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஒயில் கார்டு போய் குத்து வாங்க போகிறாங்களா, அவங்களும் குத்த போகிறாங்களா அப்படிங்கிறது இன்னைக்கு தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கதா சொல்கிறாங்க. முக்கியமாக நம்ம அமித் அவர்கள் ஸ்டேஜில் பயங்கரமான ஃபன் பண்ணியிருக்காங்க போல. நம்ம சேதனை கூட மாமா மச்சான் அப்படின்னு மாதிரி தான் பேசிட்டு போயிருக்காங்க போல. ஸோ பார்க்கலாம். அமித் இல்லை, ஸோ பிரஜன் நினைக்கிறேன். ஸோ பிரஜன் தான், பிரஜன் வந்து பயங்கரமாக பேசிட்டு உள்ள போயிருக்காங்க போல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு எனக்கு அர்த்தம் மறக்காம கமெண்ட்ல போய் பார்க்கலாம்.